போட்டித் தேர்வுகளுக்கான பொதுத்தமிழ்ல இருநூத்தி அறுபத்தி ஓராவது கேள்வி. இன்று வந்து இருநூத்தி அறுபத்தி ஒண்ணுல இருந்து இருநூத்தி எண்பது வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. வேண்டும் சிந்தனை தமிழ் மொழியில் சிறக்க. சிந்தனை மொழியில் தமிழ் சிறக்க வேண்டும். மொழியில் தமிழ் சிறக்க வேண்டும் சிந்தனை. தமிழ் மொழியில் சிந்தனை சிறக்க வேண்டும். இப்படி ஒவ்வொன்றா வாசிச்சு பார்த்தா நமக்கே தெரியும் எது அர்த்தமுள்ள வாக்கியம்னு. தமிழ் மொழியில் சிந்தனை சிறக்க வேண்டும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. பரணியை கலிங்கத்து பாடியவர் செயங்கொண்டார். கலிங்கத்து பரணியை பாடியவர் செயங்கொண்டார். பாடியவர் செயங்கொண்டார் கலிங்கத்து பரணியை. கலிங்கத்து பரணியை செயங்கொண்டார் பாடியவர். இதுல எது அர்த்தமுள்ள வாக்கியமா வருதுன்னா கலிங்கத்து பரணியை பாடியவர் செயங்கொண்டார். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. வளமான வாழ்க்கைக்கு ஆதாரமாகும் நிலத்தடி நீர். வாழ்க்கைக்கு நிலத்தடி நீர் வளமான ஆதாரமாகும். நிலத்தடி நீர் வளமான வாழ்க்கைக்கு ஆதாரமாகும். ஆதாரமாகும் வாழ்க்கைக்கு வளமான நிலத்தடி நீர். இதுல வந்து இதுதான் பொருள் தருது. நிலத்தடி நீர் வளமான வாழ்க்கைக்கு ஆதாரமாகும். இல்ல வளமான வாழ்க்கைக்கு நிலத்தடி நீர் ஆதாரமாகும் அப்படி வந்திருந்தாலும் பரவாயில்ல. ஆனா முதல்ல எழுவாய் மாதிரி நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இக்கு கூ வர்ற அந்த வேற்றுமை உருபு வர்றதை அடுத்து எழுதுறோம். நிலத்தடி நீர் வளமான வாழ்க்கைக்கு ஆதாரமாகும் அப்படி எழுதுனாதான் இது சரி. இதுல பாருங்க, மழை பெய்வதற்கு முக்கிய காரணிகள் மரம் செடி கொடிகள். முக்கிய காரணிகள் மரம் செடி கொடிகள் மழை பெய்வதற்கு. மரம் செடி கொடிகள் மழை பெய்வதற்கு முக்கிய காரணங்கள். மழை பெய்வதற்கு மரம் செடி கொடிகள் முக்கிய காரணங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்படி நிலத்தடி நீர் எழுவாயா வந்திருக்கோ அது மாதிரி மரம் செடி கொடிகள் வந்துட்டு அப்புறம் இந்த வேற்றுமை உருபு வர்றது வந்துச்சுன்னா சரியான வாக்கியமா இருக்கும். மரம் செடி கொடிகள் மழை பெய்வதற்கு முக்கிய காரணிகள். மழை பெய்வதற்கு மரம் செடி கொடிகள் முக்கிய காரணிகள்னு எழுதலாம். ஆனா இந்த வாக்கியத்தை வச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா மரம் செடி கொடிகள் வந்துட்டு அப்புறம் இந்த இக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த வேற்றுமை உருபு வர்றது எல்லாம் வந்துச்சுன்னா சரியா இருக்கும். மரம் செடி கொடிகள் மழை பெய்வதற்கு முக்கிய காரணிகள். அகலம் பெயர் சொல்லின் வகையறிக. அகலம், நீளம் இதெல்லாம் வந்து ஒரு மெஷர்மெண்ட்டை குறிக்கிறது இல்லையா? அது வந்து ஒரு ஒரு ஒன்று கேரக்டரிஸ்டிக்ஸை குறிக்கிறது. பண்பு பெயர். அகலம், நீளம் இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அது வந்து பண்பு பெயர். ஒரு ஒரு பொருளோட கேரக்டரிஸ்டிக்ஸை குறிக்கிறது. புளிப்பு பெயர் சொல்லின் வகையறிக. புளிப்பும் அதனுடைய இது குணம், ஒரு குணத்தை குறிக்கிறது. இது மோர் ரொம்ப புளிப்பா இருக்கு, அதனுடைய தன்மையை சொல்றோம் பாத்தீங்களா, அதனுடைய பண்புகள். அதனால இதுவும் பண்பு பெயர் தான், இதுவும் பண்பு பெயர் தான். அகலமும் பண்பு பெயர் தான், புளிப்பு அது நன்மை இது மாதிரி வந்தா அதுவும் பண்பு பெயர்கள் தான். பந்து, பந்துங்கிறது ஒரு பொருள், அதனால இது வந்து ஒரு பொருட்பெயர். புத்தகம், புத்தகமும் ஒரு பொருள், அதனால அது வந்து ஒரு பொருட்பெயர். ஆண்டுங்கிறது ஒரு காலம், அதனால அது வந்து காலப்பெயர். அந்த மாதிரி அந்த பெயர்களை வச்சு பந்து புத்தகங்கிறதெல்லாம் ஒரு பொருள், இதெல்லாம் ஒரு பண்புகளை குறிக்குது. அகலம் புளிப்பு அப்படிங்கிறதுனால அதனால பண்பு பெயர்.
கெளிய என்பதன் இலக்கண குறிப்பு. இந்த ஈ வந்தாலே நான் என்ன சொல்லியிருக்கேன்? சொல்லிசை அளபடை. இந்த ஈ வந்தாலே, இந்த ஈ இருக்கு பாத்தீங்களா, இது வந்தாலே நம்ம என்ன குறிக்கணும் அப்படின்னா சொல்லிசை அளபடைன்னு குறிக்கணும். சொல்லிசை அளபடை. தடங்கன் நிறைய இதுல சொல்லியிருக்கேன். உருதவ மா நனி கூர்களி தட இதெல்லாம் வந்துச்சுன்னா உரிச்சொற்றொடர். உரு தவ நனி கடி மா தட சால இந்த மாதிரி சொற்கள் வந்து அதெல்லாம் உரிச்சொற்றொடர். செடி கொடிகள் என்பதன் இலக்கண குறிப்பு. உம்மை தொகை. ஏன் இது உம்மை தொகைனா, இப்ப செடியும் கொடியும் அப்படின்னா உம் வந்து வெளிப்படையா சொல்றோம். அப்ப அது வந்து எண்ணும்மைகள். இரவும் பகலும் அப்படின்னா அது எண்ணும்மை. அதுவே இரவு பகல்னா உம்மை தொகை, தொக்கி வருது. அந்த உம்முங்கிறது மறைஞ்சு, தொக்குதல்னா மறையிறது, தொகைனா மறையுதல். அதனால மறைஞ்சு வருது பாத்தீங்களா, இல்ல செடிகளும் கொடிகளும் அப்படின்னு வரணும். அது மறைஞ்சு வர்றதுனால இது வந்து உம்மை தொகை. அந்த உம்மென்ற விகுதி மறைந்து வருது, அதனால இது வந்து உம்மை தொகை. மா வந்து நான் as usual நான் சொன்ன மாதிரி உரிச்சொற்றொடர். உருதவ நனி மா கூர்களி சால தட இதெல்லாம் வந்து உரிச்சொற்றொடர். இதுல ஆரம்பிச்சா. மென்மேலும் என்பதன் இலக்கண குறிப்பு. மேலும் மேலும் அதை மென்மேலும், அப்ப வந்து அடுக்கு தொடர். ரெண்டு வார்த்தைகள் ஒரே மாதிரி வரும், பிரித்தால் பொருளும் தரும். இப்ப சட சட கல கலன்னு வந்தா அது வந்து இரட்டை கிளவி. சடக்கு ஒரு அர்த்தம் இல்ல, கலக்கு ஒரு அர்த்தம் இல்ல, சலசல சலக்கு அர்த்தம் இல்ல. ஆனா அதுவே வாழ்க வாழ்க மேலும் மேலும் அந்த மாதிரி ரெண்டு இது தொடர்ந்து வருது. ஒரு சொல்லா எடுத்து பார்த்தாலும் பொருள் தரும். அதுதான் வந்து அடுக்கு தொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. இல்வாழ்க்கை வளர்பிறை போல் வளர வேண்டும். இல்வாழ்க்கை எவ்வாறு வளர வேண்டும்? இதுதான் இதுக்கு பார்த்தாலே நம்ம சொல்லிடலாம். கலிங்கத்து பரணி முதற் குலோத்துங்க சோழனை பாட்டுடை தலைவனாக கொண்டது. கலிங்கத்து பரணி யாரை பாட்டுடை தலைவனாக கொண்டது? டைரக்ட் கொஸ்டினா அப்படி கேட்கணும். இளமை கல்விக்குரியது. இளமை எதற்குரியது? இதுதான் இதுக்கான டைரக்ட் கொஸ்டின். ஒரு நாட்டின் முன்னேற்றம் அந்நாட்டின் மொழி நிலையை பொறுத்தே அமையும். ஒரு நாட்டின் முன்னேற்றம் எதை பொறுத்து அமையும்? ஒரு நாட்டின் முன்னேற்றம் அந்நாட்டின் மொழி நிலையை பொறுத்தே அமையும். விடைக்கேற்ற வினா. ஔவையார் ஆத்திச்சூடி பாடினார். ஔவையார் எதனை பாடினார்? அனந்தனுக்கு காது ஏது? எவ்வகை வாக்கியம்? இது வினா வாக்கியம். அனந்தனுக்கு காது ஏது அப்படின்னு கேட்கறதுனால இது வந்து வினா வாக்கியம். இன்னைக்கு நம்ம பார்க்கிற இருபது கேள்விகள். சொற்களை ஒழுங்குபடுத்துக. தமிழ் மொழியில் சிந்தனை சிறக்க வேண்டும். கலிங்கத்து பரணியை பாடியவர் செயங்கொண்டார். நிலத்தடி நீர் வளமான வாழ்க்கைக்கு ஆதாரமாகும். மரம் செடி கொடிகள் மழை பெய்வதற்கு முக்கிய காரணிகள். இதுல எல்லாம் ஒரு கன்ஃபியூஷன் இருக்காது. ஏன்னா வாழ்க்கைக்கு நிலத்தடி நீர் வளமான ஆதாரம்னு சொல்ல முடியாது. இந்த வளமான வாழ்க்கை சேர்ந்து வரணும். இதுல இக்கு வரணும், தப்பா எழுதிக்கா.
புள்ளி வச்சு வரணும். வளமான வாழ்க்கைக்கு ஆதாரமாகும். அது மாதிரி இதுல எல்லாம் ஒரு கன்ஃபியூஷன் இருக்காது. ஆனா இதுல வந்து மரம் செடி கொடிகள் மழை பெய்வதற்கு முக்கிய காரணிகள், மழை பெய்வதற்கு மரம் செடி கொடிகள் முக்கிய காரணிகள். இது ரெண்டுமே சரியா தோணும். ஆனா மரம் செடி கொடிகள் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் மழை பெய்வதற்கு வந்தா இது வந்து சரியான வாக்கியமா இருக்கும். அகலம்ங்கிறது பண்பு பெயர், புளிப்புங்கிறதும் பண்பு பெயர், பந்து புத்தகம் ரெண்டும் பொருட்பெயர், ஆண்டு வந்து காலப்பெயர், கெளிய சொல்லிசை அளபடை, தடங்கன் உரிச்சொற்றொடர், செடி கொடிகள் உம்மை தொகை, மாநிதி உரிச்சொற்றொடர், மென்மேலும் அடுக்குத்தொடர். விடைக்கேற்ற வினா. இல்வாழ்க்கை வளர்பிறை போல் வளர வேண்டும். இல்வாழ்க்கை எவ்வாறு வளர வேண்டும்? கலிங்கத்துப்பரணி முதற் குலோத்துங்க சோழரை பாட்டுடை தலைவனாக கொண்டது. கலிங்கத்துப்பரணி யாரை பாட்டுடை தலைவனாக கொண்டது? இளமை கல்விக்குரியது. இளமை எதற்குரியது? ஒரு நாட்டின் முன்னேற்றம் அந்நாட்டின் மொழி நிலையை பொறுத்தே அமையும். ஒரு நாட்டின் முன்னேற்றம் எதை பொறுத்து அமையும்? ஔவையார் ஆத்திச்சூடி பாடினார். ஔவையார் எதனை பாடினார்? அனந்தனுக்கு காது ஏது? எவ்வகை வாக்கியம்? வினா வாக்கியம். நன்றி. அடுத்த வகுப்புல சந்திப்போம்.